ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு விஷயம் ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கேன் நண்பர்களே. வேற ஒன்றும் கிடையாது, இஸ்ரேல் காசா போர் விஷயத்தை பேசலாம்னு வந்திருக்கேன். திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. இஸ்ரேலு திரும்ப அவங்க மத்தியஸ்தம், அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிறேன்னாங்க. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஒரு மூணு மாதமாக சீஸ் ஃபயர் இருந்துச்சுல்ல, திரும்ப சீஸ் ஃபயர் முடிஞ்சு திரும்ப பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. என்னென்னா, ஒரே டயத்தில் எங்களுக்கு எல்லா ஹாஸ்டேஜையும் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் பேசியிருக்காங்க. அமெரிக்கா பேச ஒரே டயத்தில் அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க பிறகு ஹமாஸ். ஆமாம், அது உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா நாங்கள் சொன்னதுக்கு அவங்க சரியாக வர பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க இஸ்ரேல்கிட்ட. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப கண்மூடித்தனமாக அவங்க தான் பண்ணுவாங்களே எப்போதுமே, உடனே விமானத்துலேருந்து அவங்கள்ட்ட தான் ஃப்ளைட் இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி மேலேருந்து குண்டுகள்லாம் போட்டு ஒரு இரநூறு பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்க நண்பர்களே. இன்றைக்கி இன்றைக்கி அல் ஜசீராவில் ஓடிட்டு இருக்கு பாருங்கள் நியூஸை. ஆமாம், இது உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா வந்து நம்ம போர் முடிஞ்சுன்னு நினச்சிட்ருக்கோம். அது முடியாது நண்பர்களே, இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எப்படின்னா நிறைய பேர்த்த கொன்னுட்டாங்க பாலஸ்தீனத்தில். அதனால் அது இன்றைக்கி நேற்று முடியாது, அது உலகம் அழியிற வரைக்கும் தொடர்ந்து தான் இருக்கும். அந்தளவுக்கு பகையை வளர்த்து வச்சுருக்காங்க இஸ்ரேலு. ஆமாம், பாவம் அவங்க நோன்பு வச்சுருக்காங்க அந்த மக்கள்லாம். நமக்காக அன்றாட வசதி இருக்குது நண்பர்களே. நம்ம சோறு சாப்பிட்றோம், உண்ண உணவு இருக்குது, இருக்க இருப்பிடம் இருக்குது. ஆனால் அந்த நாட்டு மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ரோடு ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. வீடுலேருந்து ரோடுலேருந்து எதுவுமே இல்லை, தண்ணி வசதி கிடையாது. ஆமாம், ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆளுக்கு தான் குளிக்கிற தண்ணி வசதி இருக்கும். குளிக்கிற வசதியும் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, சாப்பாடு இல்லை. ஆமாம், இப்போ தான் ட்ரக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு மாதம் அந்த மக்கள் கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. ஏதோ இருக்க நம்ம நா நம்ம நாடு திரும்ப கிடச்சிருக்கேன்னு கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப அவங்க ரொம்ப அக்கிரமம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேலு. என்ன பண்ணுறது, உலக நாடுகளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும், ப்ரே மட்டும் தான் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த அரபு கண்ட்ரிகள்லாம் வாயை திறக்கணும் நண்பர்களே. ஆமாம், அரபு கண்ட்ரி வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க நாட்டோட இதுதான் பார்க்குறாங்க. இல்லைன்னா உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அமெரிக்காட்ட சொல்லி அமெரிக்கா பொருளாதார தடை வச்சுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆஹா பொருளாதார தடை வைக்கிறாங்க, நம்ம நாடு பொருளாதார தடை வச்சா என்ன ஆகும், ஒரு நாட்டோட ஒரு நாட்டோட வளர்ச்சி வந்து மறுபடியும் மேலே ஏறாது, இன்னும் இறங்கிட்டே போகும். அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க நாட்டை பார்க்குற பாதுகாக்கிறாங்க தவிர பக்கத்து நாட்டை பாதுகாக்க மாட்றாங்க. இந்த நிலைமை தான் நமக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க மாட்றாங்க. சரி, அரபு நாடுகளுக்கு என்றைக்கு ஒற்றுமை வருதோ அது அப்போ தான் நண்பர்களே இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். பாவம் அந்த நாட்டு மக்கள் இப்போ நோன்பு வர வச்சுட்ருக்காங்க. இவங்க திரும்ப நோன்பு பெருநாள் கொண்டாடணும்னு நினைக்கிற நேரத்தில் திரும்ப இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. சரி, எல்லாம் ப்ரே பண்ணுங்க நண்பர்களே. ஆமாம், ஓகே நண்பர்களே, thank you நண்பர்களே. ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன், ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.